கொஞ்சம் குருட்டு அதிர்ஷ்டம் பேசுது, அந்த அதிர்ஷ்டம் பேசுது, உங்கள்கிட்ட பணம் இருக்கும், பொருளை வாங்கலாம், நட்பு வெற்றி அடைஞ்சிடும், லாப வெற்றி இருக்குது, வாழ்க்கை வெற்றி இருக்குது, ஈவன் தொழில் வெற்றி இருக்குது. அறிவு, இன்பம், பணம், நிம்மதி, சந்தோஷம் தரக்கூடியவர் வந்து திருப்பதி பாலாஜி. குழந்தைங்க நல்லா இருப்பாங்க, கணவன் மனைவி வாழ்க்கையில விருத்தி இருக்கும், நட்பு விருத்தி இருக்கும், பணம் உங்களுக்கு அதிகமாகுது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. நண்பர்களே, இது கடக ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குங்கிற வீடியோ தொகுப்பு. மே பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து டிசம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஐநூற்றி அறுபத்தாறு நாட்களுக்கு கேது சிம்மராசியில் இருப்பார், ராகு வந்து கும்பராசியில் இருப்பார். இந்த காலகட்டத்தில் கடகராசிக்கு இந்த பலன் எப்படி இருக்கும்? உதாரணத்துக்கு இதுதான் இந்த சார்ட்டுடைய ஐடியா. இப்போ இந்த காலகட்டத்தில் அப்படியே ஐநூற்றி அறுபத்தாறு நாட்களையும் மொத்தமாக நம்ம சொல்ல முடியாது. நான் நாலு பாட்டாக பிரிச்சு சொல்ல போகிறேன். அதில் ஒரு பாட்டு எப்படின்னா, உங்களுடைய பன்னெண்டாம் வீட்டில் குரு மறையிறார் இல்லையா, அந்த மறைந்த குரு தொடர்ந்து நேர் கதியில் அப்படியே கடகராசிக்கு அதிசாரத்தில் போகிற பொழுது அந்த ஐந்து மாதங்களும் அந்த கிட்டத்தட்ட அந்த நூற்றி எண்பத்தி ஒன்பது நாட்கள்னே சொல்லிடலாம். ஏன்னா அக்டோபர் பதினெட்டு ராகு குரு பெயர்ச்சி ஆனாலும் கூட குரு ஜென்மத்திலிருந்து சனியை பார்த்து அந்த சனியை கண்ட்ரோல் பண்ணிடுவார். அப்போ என்ன அர்த்தம்னா, மே பதினெட்டு டு நவம்பர் இருபத்தி மூணு இந்த நூத்தி எண்பத்தி ஒன்பது நாட்களுக்கு ராகு குரு சாரத்தில் இருக்கிறாரு. அந்த ராகு குரு பார்க்கிறார். கேது ரெண்டாம் வீட்டு கேது கெடுதல் செய்யறாரு, ஒன்பதாம் வீட்டு சனியும் கெடுதல் செய்யறாரு. ஸோ இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்? அதன் பிறகு மறுபடியும் ஒரு நான்கு மாதங்கள் ஆறு நாட்கள் அப் டு இருபத்தி ஒன்பது மார்ச் அது எப்படி இருக்கும்? அதன் பிறகு இருபத்தி ஒன்பது மார்ச் செகண்ட் ஜூன்ல எல்லா கிரகமும் தன் சுயசாரம் வாங்குறார். ராகு, கேது, சனி, குரு நாலுமே. அந்த அறுபத்தஞ்சு நாட்கள் எப்படி இருக்கும்? அதன் பிறகு நெக்ஸ்ட் ஜூன் ரெண்டாவது அன்னைக்கு குரு பெயர்ச்சி ஆயிடுவான். குரு பெயர்ச்சி ஆன பிறகு அடுத்து நூத்தி எண்பத்தி ஆறு நாட்கள் இந்த ராகு பெயர்ச்சி அடையிற வரைக்கும் ஃபிஃப்த் டிசம்பர் வரைக்கும் எப்படி நாலு பாட்டை பிரிச்சு தரப்படும். முதல் பாட்டுக்கு போயிடுறேன்.
ரொம்ப நல்லா இருந்தது சார். ரொம்ப கான்ஃபிடன்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சு சார்.
ம் சரி சரி சரி. உங்களுக்கு தெளிவா இருக்கா? நீங்க இதுக்கு எங்கிட்ட முன்னா வர்றதுக்கு முன்னாடி இருந்த நந்தகுமாருக்கு இப்ப இருக்க நந்தகுமாருக்கு என்ன வித்தியாசம்?
இருக்குது சார், கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்குது சார். கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக இருக்குது.
ம் ம்
நல்லா ரியலைஸ் பண்ண முடிஞ்சுது சார். இன்றைக்கி டே ஃபுல்லாகவே அந்த மாதிரி இருந்தது சார்.
சரி, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா. அருமை அருமை அருமை. இந்த முதல் பாட்டில் எப்படின்னு கேட்டாங்களே, இப்போ உடம்பு மனசு லைட்டா தடுமாறுது, உடம்பு மனசும் லைட்டா தடுமாறுது. பேச்சுவார்த்தை நீங்க கவனமா இருந்துக்கணும். காரணம், ரெண்டாம் வீட்டில் கேது. அப்போ நீங்க பேசுற பொழுது நல்லது கெட்டதா தெரியலாம், கெட்டது நல்லதா தெரியலாம், அல்லது ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு மாறி தெரியலாம். நீங்க சொல்ற என்ன அர்த்தத்தில் சொல்றீங்களோ அவன் மாத்தி எடுத்துக்கலாம். சின்ன பணப்பற்றாக்குறை வரலாம், பண போக்குவரத்துல தொந்தரவு இருக்கலாம், ஃபேஸ் வேல்யூ கொஞ்சம் குறைக்கலாம், செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து மரியாதை கொஞ்சம் குறையலாம், உங்களுடைய தைரியம் கொஞ்சம் குறையலாம், கொஞ்சம் நீங்க பயப்படலாம். ஆனா அதே டைம்ல சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி, வாகனம் ஓரளவுக்கு கண்ட்ரோல். அதாவது ஸ்டேட்டஸ்ல பெரிய அடியில வாங்கிட மாட்டீங்க, அது நீங்க ஜாதகத்துல இருந்தா தான் வரும். இது ஒரு வாப்ளிங் ஏற்பட போது தினசரி வாழ்க்கை உங்க கையில் இருக்காது. இப்போ இந்த வாரம் ஒருத்தர் பார்க்கலாம்னா அடுத்த வாரம் தான் பார்க்க முடியும். இன்னைக்கு நடக்க போதுன்னா நாலு நாள் கழிச்சு நடக்கும். ஸோ ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல ஜிக்ஜாக்கா இருக்கும். இப்போ ஒரு டிராஃபிக்ல போறோம்னா டிராஃபிக் ஜாம் ஆகலாம், அந்த மாதிரி எல்லாம் அதிகமாக டைம் வேஸ்ட் ஆகலாம், பணம் வேஸ்ட் ஆகலாம், அப்படி சொல்லலாம். அடுத்தது பெயர் புகழ் மரியாதை ஓரளவுக்கு தான். அப்போ என்ன அர்த்தம்? நம்ம கொஞ்சம் ஏமாந்தோம்னா சிக்கலை சிக்குவோம். ஏன்னா ரெண்டாம் வீட்டுக்கு இருக்கிற கேது நாலாம் பாரியாக ஐந்தாம் வீட்டை பார்ப்பான், எட்டாம் வீட்டில் இருக்கிற ராகு பத்தாம் பாரியாக ஐந்தாம் வீட்டை பார்ப்பான். என்ன அர்த்தம் அப்படின்னா, அப்போ உங்களுடைய பெயர் புகழ் மரியாதையை கெடுக்கிறதுக்கு காரியங்கள் நடக்கலாம், உங்களுடைய குழந்தைகள் திணறலாம். அப்போ இன்ட்ராக்ஷன் வித் the family இங்கே தவறாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் சில வருத்தங்கள் ஏற்படலாம், நண்பர்களோட நீங்கள் கவனமாக இருக்கணும். இதே காலகட்டத்தில் ராகுவை குரு பார்க்கறனால நீங்கள் பொறுமையாக இருந்து அறிவுபூர்வமாக பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, டெஃபினட்டாக பார்ட்னர்ஸோட நல்லாவே எடுத்துகிட்டு போயிடலாம். அது லைஃப் பார்ட்னர் சொல்கிறேன், ஃப்ரெண்ட்ஸையும் சொல்கிறேன். காரணம், எட்டாம் வீட்டுக்கு ராகு தான் அந்த வாக்கு தடுமாற்றத்தையும் ஆர்கியூமெண்ட்ஸையுமே இல்லற தோல்வியுமே நட்பு தோல்வியும் தருவான். அப்போ அந்த நட்பு தோல்வி தரக்கூடிய ராகுவை குரு பார்க்கும் பொழுது நட்பு வெற்றி அடைஞ்சிடும், பணம் கிடைச்சிரும், மிதமிஞ்சி பணம் கிடைக்கலாம், லாபம் கிடைக்கலாம், வெற்றி கிடைக்கலாம், சுப செலவுகள், சுப விருத்தி, சொத்து வாங்குறது, சுகம் வாங்குறது அப்படின்னு போகும். வண்டி வாகனங்கள் வாங்கல நீங்க. ஏன்னா குரு வந்து விரயத்தில் மறைந்தாலும் நான்காம் வீட்டை ஐந்தாம் பாரியை பார்க்கிறான். அப்போ அதெல்லாம் ஃபைன். இப்போ ஆறுக்குரிய குரு ஆறாம் வீட்டையே பார்க்கறான். சுப கடன் வாங்கலாம், சுப விருத்தி அடையலாம், நல்லதுக்கான வாழ்க்கையை நீங்கள் எடுத்து சென்று விடலாம். அப்போ யோசிச்சு பாருங்க, ரெண்டு வகையா பலன் மாறுது. இந்த கேதுவும் சனியும் கெடுக்கிறான். ஏன்னா சனி ஒன்பதாம் வீட்டில் தப்பு, கேது பார்க்கறது இன்னும் தப்பு, பித்ருதோஷத்தை இன்னும் எச்சு பண்ணி கொடுக்குறான். அப்போ நாம சொந்த பந்தம் ஜாதி சனத்தெல்லாம் கொஞ்சம் தள்ளி வைங்க. நண்பர்களோட கணவன் மனைவி வாழ்க்கையில இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துங்க, ஜாலியா இருங்க, சந்தோஷமா இருங்க, நிதானமா இருங்க. அப்ப நீங்க ட்ரை பண்ணினா லைஃப் அண்டர் கண்ட்ரோல், நீங்க ட்ரை பண்ணினா லைஃப் அவுட் ஆஃப் கண்ட்ரோல். கண்ணாபுரம் பணம் வேஸ்டா போயிரும், வீணா போயிருவீங்க. உறவுகளில் சண்டை சச்சரவு வந்துடும், பொருளாதார பற்றாக்குறை வந்துடும். அப்போ பொறுமையா நீட்டா பிளான் பண்ணி போகணும். உங்க ஜாதகத்தை எடுத்துட்டு போய் நியரஸ்ட் அஸ்ட்ராலஜர் பாரு, ஜாதகத்துல என்ன தசா புத்தி. இப்ப சனி திசை ராகு புத்தினா நல்லா இல்லைன்னு அர்த்தம், சனி திசை குரு புத்தினாலும் நல்லா இல்லைன்னு அர்த்தம். மேபி உங்க ஜாதகத்தை சனி ராகு நல்லா இருந்தா ராயல் தான், சனி குரு நல்லா இருந்தா ராயல் தான். அப்ப ஜாதகத்தை பார்த்துட்டு ஒரு முடிவெடுங்க. அல்லது உங்களுக்கு நல்ல அஸ்ட்ராலஜர் கிடைக்கலாம், எனக்கு மெயில் பண்ணுங்க, நான் கைடு பண்றேன். நல்லா கிளீனா போகலாம். இதுல பேமெண்ட்லாம் ஏற இருக்குன்னா ஒன்றும் பயப்படாது. நீங்க ஒரு பேச்சுக்கு சொல்றேன் சார், நீங்க எனக்கு வந்து என்ன ஒரு ஃப்ரீ கால் கொடுங்கன்னா பத்து நிமிஷம் ஃப்ரீ கால் எல்லாம் உங்க மைண்டு செட்டில் ஆகாது. ஒரு மணி நேரம் பேசணும். அந்த ஒரு மணி நேரம் கழிச்சும் உங்களுக்கு மாசத்துக்கு ஒரு முறை நான் அரை மணி நேரம் பேச வேண்டி வரும். ஏன்னா உங்களால் ஒரு அஸ்ட்ராலஜர் பே பண்ண முடியலன்னா நீங்க எந்த அளவுக்கு நீங்க சிரமத்தில் இருக்கிறீங்க, எப்படி தொழிலை ஜெயிப்பீங்க? அப்போ உங்களை ஜெயிக்க வைக்கணும்னா எனக்கு ஒரு ஃபைவ் டு டென் ஹவர்ஸ் தேவை. அப்போ நூறு பேர்த்த ஜெயிக்க வைக்கிறேன்னு ஆசைப்பட்டேன்னா எனக்கு ஐநூறு மணி நேரத்துலேருந்து ஆயிரம் மணி நேரம் தேவை அடுத்த அஞ்சு மாசத்துல. அப்போ இப்படி எல்லாம் செய்யறதுக்கு பதிலாக நீங்க எனக்கு மெயில் பண்ணுங்க. உங்களுக்கு நான் ஃப்ரீயா ஒரு நான்கு ஐந்து நாட்கள்ல டெய்லி ஒரு மணி நேரம் மெடிடேஷன் கற்றுக் கொடுக்கறதுக்கு பேர் வெற்றி பிளான். உங்களை லட்சத்தில் ஒருத்தரை மாத்தி காட்டுறேன். ஒரே மாசத்துல உங்களை வந்து பத்துல இருந்து பதினஞ்சு மடங்கு மன தெளிவு மன உறுதியும் கொடுத்துருவேன். ரெண்டு மாசத்துல உங்களுடைய எய்ம் தெரிஞ்சிடும், உங்களுடைய கோல் தெரிஞ்சிடும். மூணாம் மாசத்துக்குள்ள நீங்க டிராவல் ஆக ஆரம்பிச்சிருவீங்க, பணம் எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் எனக்கு பே பண்ணுங்க. பாலாஜி பிளான்ல போகலாம், ஜாதகம் பார்க்கலாம் பியூட்டிஃபுல்லா. அதுல ஒரு பத்து நாளைக்கு டெய்லி ஒரு இருபது பேருக்கு கூட தான் ஜூம் கால் இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா நூறு பேர் ஜூம் கால் இருப்பான் இதுல ஃப்ரீ கால்ல. அதே வந்து நீங்க பாலாஜி பிளான்ல மேக்ஸிமம் டுவெண்ட்டி பீப்புள் தான் ஜூம் கால்ல. நான் ஜாதகம் பார்த்துட்டு தான் அந்த டுவெண்ட்டி பீப்புளை கம்பைன் பண்ணுவேன். உங்களுக்கு பொருத்தமான ஆட்களை இருபது பேர்த்த தூக்கி போட்டுருவேன். நல்ல நண்பர்களாக அந்த இருபது பேரும் நீங்க டிராவல் ஆயிக்கலாம். ஒரே வருஷத்துல அஞ்சு மடங்கு ஜெயிச்சலாம், அல்லது ஐந்து வருட இலக்கை அடைஞ்சிடலாம். ஒரே மாசத்துல நீங்க நூறு மடங்கு மனத்திலே மன உறுதியை கிடைச்சிடும். அப்ப அப்படி நம்ம டிராவல் ஆயிடலாம். அதன் பிறகு பாலாஜி பிளானுக்கு பிறகு ஒரு ஐந்தாறு மாதம் கழிச்சு இன்னும் பணம் ஃப்ளோட்டிங் ஆகும்போது எனக்கு லட்சுமி பிளான் பணம் கட்டுங்க. அல்டிமேட் மெடிடேஷன் வேர்ல்டு லெவல்ல, அதாவது லட்சத்தில் ஒருத்தர் ஆக்குறது ஃப்ரீ பிளான், பத்து லட்சத்துல ஒருத்தர் ஆக்குறது பாலாஜி பிளான். பத்து லட்சத்துல நீங்க ஒருத்தர் ஆனாலே உலக லெவல்ல பத்தாயிரம் பேர்த்துல ஒரு ஆளு. இதே அல்டிமேட் மெடிடேஷன் கோடியில் ஒருத்தரா மாத்திருவேன். உலகத்துல ஆயிரத்துல ஒரு ஆளா என்னால உங்களை கொண்டுட்டு சேர்த்த முடியும், நீங்களும் ஒத்துழைச்சிங்கன்னா. அந்த மாதிரி ஜாதகத்தை பார்த்துட்டு பிளான் பண்ணி ஜெயிக்கிறதா வெற்றி. ஒரு சிலர் இயற்கையாகவே ஜெயிக்கிறாங்க பிரதர். இப்போ அம்பானி இருக்கிறவங்க, அம்பானி கூட பழகுறவங்க, பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள், அவங்களுடைய குழந்தைங்க, அதிகாரிகள், அவங்களுடைய வாரிசுகள், அது அதிர்ஷ்டம். ஜாதகமே உங்களுக்கு நல்லா இருக்குது, அவங்க எல்லாம் பின்னுறாங்க. நம்ம மாதிரி ஆட்கள் பிளான் பண்ணி தான் அடிச்சாகணும். அப்போ பிளான் பண்ணி அடிச்சு இந்த டைம்ல நீங்க கரெக்டா ஜெயிச்சு அழகா வர்றதுக்கு நான் என்னால உங்களுக்கு கைடு பண்ண முடியும். இப்போ இருபத்தி மூணு நவம்பர்ல ராகு வந்து என்ன பண்றாருன்னா ராகு சாரத்துக்கு சதய நட்சத்திரத்துக்கு வந்துருவார். அதன் பிறகு இருபத்தி ஒன்பது மார்ச் வரைக்கும் என்ன மாதிரி ஒரு பலன் மாறி நடக்குதுன்னா, இருபத்தி ஒன்பது மார்ச்ல கேது வந்து கேது சாரத்துக்கு வந்துருவார். அப்ப இருபத்தி மூணு நவம்பர் டு இருபத்தி ஒன்பது மார்ச்ல குரு வக்கரமா இருக்கார் நாலு மாசம். அப்ப இந்த நான்கு மாதங்கள் ஆறு நாட்கள் நூத்தி இருபத்தி ஆறு நாட்கள்ல உங்களுக்கு வந்து குரு வந்து வக்கரமா இருக்கார். அப்ப வக்கர குரு, அது மட்டும் இல்லாம குரு கடகராசிக்கு வந்து திரும்பி போவார். அப்ப உங்க ராசிக்கு ஜென்ம குருக்கு வந்து திரும்பி போறார், வக்கரமா வேற ஆகிறார். அப்ப அதுல ராகு வந்து குருபார்வை போயிருது ராகுக்கு. அப்ப எட்டாம் வீட்டு ராகு பேச ஆரம்பிச்சிருவார். அது போக ஒன்பதாம் வீட்டு சனி ஆசிட்டிஸ் பேசிட்டு இருப்பான், ரெண்டாம் வீட்டு கேது பேசுவான். அப்ப நாலு கிரகமே இம்பேலன்ஸ் ஆன மாதிரி உங்களுக்கு ஆயிருது. அல்லது ராகு சுதந்திரமா கொஞ்சம் ஏமாந்தா கெடுதல் செய்யறதுக்கு தயாராகிடுவார். அப்போ இந்த நூற்றி இருபத்தாறு நாட்கள் அப்போ உடம்பு மனசும் ஸ்டில் அதே மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்டேஜ் கெடுது. நல்லது கெட்டதா தெரியுது, கெட்டது நல்லதா தெரியுது. பேச்சுவார்த்தை கவனமா இருங்க. அட்வொகேட் பேசுறீங்க, ஆடிட் பேசுங்க, செகண்ட் ஒப்பீனியன் வாங்குங்க, நல்லா கோயிலுக்கு போங்க, தியானம் பண்ணுங்க, சாமி கும்பிடுங்க, மனதை நல்லா ஸ்ட்ராங்கா வச்சுக்கோங்க, மன கலக்கங்க வேண்டாம். இரவு நேரத்துல ரொம்ப கவனமா இருங்க, நல்லா யாரையும் நம்பாதீங்க, இரவு நேர பயணங்களை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, கேஷுவலாக அண்டர் கண்ட்ரோல் இருங்க, ஒய்ஃபோட சந்தோஷமா இருங்க, ஒய்ஃபிட்ட கெஞ்சி பாருங்க, தயவு செய்து எனக்கு ஒத்துழைப்பு கொடு, எனக்கு நிம்மதி கொடு, எனக்கு சந்தோஷம் கொடு, எனக்கு ஒற்றுமை கொடுன்னு கெஞ்சியாவது கேளுங்க. ஏன்னா இரவு நேரத்தில் நீங்கள் நிம்மதியாக இருக்கணும். நிம்மதியாக இருந்ததுன்னா அந்த ராகு கேது சனி மூணும் கூலாக இருக்கும். ஏன்னா எட்டாம் வீட்டுல ராகு வந்து கணவன் மனைவி வாழ்க்கைக்குள்ளார வந்து ஒற்றுமையை குறைப்பார், பார்ட்னர்ஸ்களை ஒற்றுமையை குறைப்பார், நண்பர்களை ஒற்றுமையை குறைப்பார். நல்லது கெட்டதா தெரிஞ்சு கெட்டது நல்லதா தெரியும் பொழுது நீங்கள் ஏதாச்சும் ஒரு தப்புல ட்ராக் ஆயிடலாம், பித்திருதோஷம் பேசிடும். அப்போ என்ன ஆயிரும், உங்களுக்கு அப்பாவுடைய யாதில் வரக்கூடிய தொந்தரவுகள் வரும், நண்பர்கள் பகையாகலாம், லாபம் இல்லாமல் போகலாம். அப்போ தொழில் தடுத்து நிறுத்தப்படுறது கூட இந்த நூற்றி இருபத்தி ஆறு நாளில் வாய்ப்பு பாருங்களேன். அப்போ எட்டாம் வீட்டு ராகுவும் ரெண்டாம் வீட்டு கேதுவும் ஒன்பதாம் வீட்டு சனியும் கிளியரா இந்த நூத்தி இருபத்தி ஆறு நாள்ல குடும்ப வாழ்க்கை, பேச்சுவார்த்தை, செல்வம், செல்வாக்கு, கணவன் மனைவி வாழ்க்கை, நண்பர்கள், பார்ட்னர்ஸ், பொருளாதார வாழ்க்கை இதெல்லாம் தொந்தரவு பண்ணுது. கொஞ்சம் வந்து அரசாங்க பகையை கூட தந்துடுவான், பெரிய இடத்து பொல்லாப்பை கூட கொடுத்துருவான். அப்போ கவனமா இருக்க வேண்டிய நூத்தி இருபத்தி ஆறு நாட்கள். அதனாலதான் சொல்றேன், ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்க டிராவல் ஆகுங்க. அப்போ முதல் ஆறு மாசம் ஒரு மீடியமா கொஞ்சம் ஒஸ்டா தான் இருந்துச்சு, ரெண்டாவது நாலு மாசம் இன்னும் கூட ஜாக்கிரதையா இருக்குன்னு வருது. அப்போ என்ன அர்த்தம், இந்த பத்து மாதத்தை அஸ்ட்ராலஜிக்கலாக நீங்கள் பிளான் பண்ணி நீங்கள் கரெக்டாக போகணும். இப்போ இந்த கருத்தெல்லாம் பார்த்தா நம்மளே பாருங்க, எவ்வளோ நேரமாக பேசிட்டு இருக்கிறது ஒன்று, அடுத்து வானத்தில் கிரகம் எப்படி இருக்கிறது ஒன்று, அடுத்து அந்த கிரகங்கள் என்னென்ன சாரத்தில் எப்படிலாம் மாறுறாங்கிறது ஒன்று. அப்போ தெல்ல தெளிவாக உங்களுக்கு வந்து கிரகாச்சார பிரகாரம், அதாவது ஒவ்வொரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் எப்படி இருக்கான்னு வச்சுட்டு தான் தெளிவான பலனை சொல்றேன். இது எண்பது பர்சன்ட் கடகராசிக்காரருக்கு மேட்ச் ஆகும், இருபது பர்சன்ட் கடகராசிக்கு மேட்ச் ஆகாது. காரணம் அவங்க ஜாதகத்தில் வேற ஏதாச்சும் இருக்கும். பதிமூன்று நிமிஷத்துக்கு ஒரு முறை நவாம்ச லக்னம் மாறிட்டே இருக்கும். அப்ப பதிமூன்று நிமிஷத்துக்கு ஒரு முறை பிறக்கிற குழந்தைகள் வேறு வேறு மாதிரி இருக்கும். அப்போ இது ஒரு உலகம் முழுவதும் எழுபது கோடி பேர் கடகராசி இருக்காங்கன்னா அவங்களுக்கு பொது பலன். அதுல ஒரு இருபது பர்சன்டேஜ் பொருந்தாம வரக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு பொருந்தல அப்படிங்கிற பட்சத்தில் கவலைப்படாதீங்க, ஜாதகத்தை பார்த்துட்டு டிராவல் பண்ணுங்க, அல்லது எனக்கு மெயில் பண்ணுங்க, என்ன பண்ணலாம்னு யோசிப்போம். இப்போ மூணாவது பாட்டுக்கு வரேன். இந்த மூணாவது பாட்டு என்னன்னு கேட்டா உங்களுக்கு குரு வந்து குரு சாரத்திலேயே இருக்கார். எங்க உங்களுடைய பன்னெண்டாம் வீட்டுல புனர்பூச நட்சத்திரத்துல குரு தன் சொந்த நட்சத்திரத்துல, ரெண்டாம் வீட்டில் கேது தன் சொந்த நட்சத்திரத்துல, எட்டாம் வீட்டில் ராகு தன் சொந்த நட்சத்திரத்தில், ஒன்பதாம் வீட்டில் சனி தன் சொந்த நட்சத்திரத்தில். இது ஒரு நல்ல அறுபத்தி ஐந்து நாட்கள். என்ன இந்த அறுபத்தி ஐந்து நாட்கள் சுபமாக பியூட்டிஃபுல்லாக நடக்குன்னா, சுப செலவுகள், சுப விருத்திகள். ஒரு பொருள் வாங்கினா அது தரமாக இருக்கும், உங்கள்கிட்ட பணம் இருக்கும், பொருளை வாங்கலாம், சொத்து வாங்கலாம், வண்டி வாங்கின விருத்தி வாங்கலாம், கடனை கட்டுக்குள்ளாக கொண்டுட்டு வந்துடலாம், எதிரியை கட்டுக்குள்ளாக கொண்டு வந்துடலாம், பிரச்சனையை கட்டுக்குள்ளாக கொண்டு வந்துடலாம், நோய் நொடியை கட்டுக்குள்ளாக கொண்டு வந்துடலாம், வெற்றிகரமாக எடுத்துட்டு போகலாம். கொஞ்சம் குருட்டு அதிர்ஷ்டம் பேசுது, அந்த அதிர்ஷ்டம் பேசுது, வாழ்க்கையை நல்லா எடுத்துட்டு போகலாம். கணவன் மனைவி வாழ்க்கை ஓரளவுக்கு நன்றாக இருக்குது, பேச்சுவார்த்தை நன்றாக இருக்குது, செல்வத்துக்கு வாய்ப்பு இருக்குது, பணத்துக்கு வாய்ப்பு இருக்குது, வெற்றிக்கு வாய்ப்பு இருக்குது, சுப விருத்திக்கு வாய்ப்பு இருக்குது. அப்பவழி அது மட்டும் ஸ்டில் லைட்டாக தொந்தரவு பண்ணலாம், பயப்படாதீங்க. ஆனால் அதே லாபம் தருது. சனி வந்து ஒன்பதாம் வீட்டில் சுயசாரம் வாங்கி மூன்றாம் பார்வையை லாபஸ்தானத்தை பார்க்கறனால பண வெற்றி இருக்குது, லாப வெற்றி இருக்குது, வாழ்க்கை வெற்றி இருக்குது, ஈவன் தொழில் வெற்றி இருக்குது, கடவுள் ஆசீர்வாதம் கூட இந்த டைம்ல இருக்குது. அப்ப இந்த மாதிரி இந்த அறுபத்தைந்து நாட்கள்ல போய் நீங்க நல்லபடியா ஆரம்பிக்கிற பொழுதே, இது வந்து உங்களுக்கு இருபத்தி ஒன்பது மார்ச்ல ஆரம்பிக்குதுன்னா இருபத்தஞ்சு மார்ச் அல்லது மார்ச் லாஸ்ட் வீக்ல போய் திருச்செந்தூர் முருகனையோ அல்லது திருப்பதி பாலாஜியோ அல்லது பழனி முருகனையோ ராஜாலங்கார முருகனையோ போய் பார்த்து வந்தீங்கன்னா, சாயங்காலத்துல பழனி முருகனை போய் பார்த்தீங்கன்னா ராஜாலங்கார முருகன், இவங்கெல்லாம் பார்த்துனாங்க ஒரு பியூட்டிஃபுல்லான அறுபத்தைந்து நாட்களாக இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அப்ப செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை எல்லாமே அருமை. ரெண்டாம் வீட்டுக்கே தானே போறான், கொஞ்சம் கொஞ்சம் இங்க வாப்ளிங் பண்ண ட்ரை பண்ணுவான். ஆனால் அவன் சுயசாரத்தில் இருக்கனால அதுவும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப கண்டிப்பா நண்பர்களே, இந்த நூத்தி இருபத்தி ஐந்து நாட்கள் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய நூத்தி இருபத்தி ஐந்து நாட்கள் பியூட்டிஃபுல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ நான் ஃபோர்த்து பார்ட்டுக்கு போக போறேன். அதுக்கு போறதுக்கு முன்னால் நம்மளே என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் எப்பொழுதும் சொல்றதுதான், நோட்டிஃபிகேஷன் போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க, எனது அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வந்து சேரட்டும். இப்போ ஜோசியத்தை பத்தி பேசுறோம் பாருங்க. இந்த இடத்துல எவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்குன்னு சொல்லிட்டேன். இப்போ கிரகாச்சாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பாத்துக்கிறோம். கிரகங்கள் எந்தெந்த இடத்துல நோட் பண்ணி வச்சிருக்கேன். இது வந்து முதல் ஒரு ஒரு ஆறு மாசத்துக்கானது, இது வந்து ரெண்டாவது ஒரு நாலு மாசத்துக்கானது, இது மூணாவது ஒரு ரெண்டரை மாசத்துக்கானது. அதன் பிறகு வரக்கூடிய ஒரு ஆறு மாசத்துக்கு இப்போ ஓப்பன் பண்ணிக்குவேன். அப்போ என்ன அர்த்தம், நான் வந்து அக்யூரேட்டா கோத்ரூ பண்ணி எல்லா நோட்ஸ் எல்லாம் எடுத்து அழகாக பிடிஎஃப்ல மாற்றி வச்சுக்கிட்டு உங்களுக்கு இந்த பலனை தர்றேன். ஜோதிட கருத்துங்கள் வரும்பொழுது நான் தெளிவான ஜோதிடம், கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருட அனுபவம் எனக்கு இருக்குது. நாற்பது வருடத்துக்கு மேலே அவ்வளோ காலமாக இந்த ஜோதிடம் நான் பார்த்துட்டு இருக்கேன். அப்போ உங்களுக்கு ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இருக்குன்னு நான் சொல்றது உங்களுக்கு புரியும். அல்லது சித்தாந்தத்துக்குள்ள வர்றீங்க, இப்போ சாமி போய் கும்பிட்றீங்க, எந்த சாமி எப்படி கும்பிடணும்னு எனக்கு தெரியும். முருகனை எந்த இடத்துல கும்பிடணும், அதே விஷ்ணுவை எந்த இடத்துல கும்பிடணும், சிவனை எந்த இடத்துல கும்பிடணும். நான் வந்து கடவுள் வெறியன் அல்ல, ஆனால் கடவுள் மேலே நம்பிக்கை உள்ளவன். இந்த கடவுள் மேலே நம்பிக்கை இருக்கணும். நம்பினோம்னா அந்த நம்பிக்கை பழிச்சிடும். அதை தவிர ம பட்டையெல்லாம் போட்டுட்டு அதை இது சொல்றது, இப்போ எனக்கெல்லாம் மூலாதார சக்கரத்தை இயக்க தெரியும். இந்த இடத்துல மூலாதார சக்கரம் இருக்குது, இங்கே இடத்துல சகசஸ்தானம் இருக்குது, இங்கே வந்து ஆங்கிய சக்கரம் இருக்குது, இங்கே ஆங்கிய சக்கரம், இங்கே சகசஸ்தானம் இருக்குது. இப்போ வந்து ஸ்ரீ வேர்ல்டுலேயே பெஸ்ட்டு ஐந்து பேர்த்துல தியானம் பண்ணுறதுல நானும் ஒருத்தனா இருப்பேன். ஸோ அது வேற. ஆனால் அதை கூட ப்ராக்டிக்கலாக தான் எடுத்துகிட்டு போயிருக்கிறேன். நான் சிவனை நம்பி தியானம் பண்ணுறதில்ல. நான் தியானத்தில் திருப்பதி பாலாஜிட்ட கனெக்ட் ஆயிடுவேன். திருப்பதி பாலாஜி அறிவு கடவுள், அன்பு கடவுள், இன்ப கடவுள், பண கடவுள், உடல்நல கடவுள். அறிவு, இன்பம், பணம், நிம்மதி, சந்தோஷம் தரக்கூடியவர் வந்து திருப்பதி பாலாஜி. இதே நீங்கள் சிவன் வந்து தைரியம், நம்பிக்கை, கன்சிஸ்டன்சி, கான்ஃபிடென்ட், டிஃபெண்டிங். அப்போ சிவனை கும்பிட்ற பொழுது துன்பத்தோட வாழ பழகுறீங்க. திருப்பதி பாலாஜி கும்பிட்ற பொழுது இன்பத்தோட வெற்றி அடைய பழகுறீங்க. அப்ப நான் தெய்வத்தை வணங்குறவங்களோட சிஸ்டத்தோட நான் பண்ணுவேன். இப்ப மனதுக்குள்ளார போனோம்னா ஜெயிக்கிறதுக்கு என்ன வழின்னு தெரியுமா? வெளி மனது இருக்குல்ல, இப்போ நாங்கள் ஒரு பலன் சொல்லிட்டு இருக்கிறது ஆள் மனது சொல்லிட்டு இருக்கிறது. வெளி மனதுனா என்ன? இப்போ கேஷுவலாக ஒருத்தர் பேசிட்டு இருக்கிறது. பகல் பொழுது காலையில் ஒன்பதுலேருந்து ஐந்து மணி வரைக்கும் இயங்கிட்டு இருக்கிறது வெளி மனது. தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் வெளி மனது தான் காலையில் சிறுமூளை. ஆக்சுவலாக சிறுமூளை வேலை செய்யும் காலையில் உங்களுக்கு வந்து ஒன்பது மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும். அந்த வெளி மனது ஆள் மனதோட கம்பேர் பண்ணால் லட்சத்தில் ஒன்று கூட இல்லை. அப்போ ஆள் மனதுங்கிறது லட்சம் மடங்கு பவர்ஃபுல் வெளி மனதை விட. அப்போ அந்த ஆள் மனதை எப்படி பயன்படுத்துறது அது எனக்கு தெரியும். அதைத்தான் தியானத்தில் கற்றுக் கொடுக்குறேன். ஸோ நாம பண்ணுற டாக்டிக்ஸ் எல்லாமே வெரி ப்ராக்டிக்கல். ஸோ என்னோட ட்ராவல் ஆனீங்கன்னா தைரியமாகவும் தெளிவாகவும் இருக்கும். தைரியம் குருட்டு தைரியமாக இருக்கக்கூடாது, தெளிவாக ஒரு நல்ல பியூட்டிஃபுல் தெளிவாகவும் இருக்கும். அப்போ எக்ஸ்ட்ராடினரியாக நம்ம ஜெயிச்சிடலாம், அருமையாக ஜெயிச்சலாம். ஓகே நண்பர்களே, நம்ம அடுத்த கடைசி கட்டத்தில் போயிடலாம், டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ இந்த கடைசி கட்டம் என்னன்னு கேட்டால் நண்பர்களே, ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி அன்னைக்கு குரு பெயர்ச்சி ஆயிருது. கடகராசிக்கு வந்து குரு வந்துடுறார். கடகராசிக்கு குரு வந்த பிறகு அதிசாரத்தில் முப்பத்தொன்னு அக்டோபர் வரைக்கும் தொடர்ந்து போறார். முப்பத்தொன்னு அக்டோபர் பிறகு சிம்ம ராசிக்கு குரு வந்துடுறார். இன்னும் வந்து பெட்டரா போயிரு டிசம்பர் அஞ்சு வரைக்கும், அடுத்து முப்பத்தஞ்சு நாட்கள் கூட. அப்போ உறுதியாக இந்த நூத்தி எண்பத்தி ஏழு நாட்கள், அதாவது second June to December fifth வரைக்கும் நீங்க வந்து நல்ல நேரத்தில் இருக்கிறீங்கன்னு எடுத்துக்கலாம். நூத்தி எண்பத்தி ஏழு நாட்கள். இந்த காலகட்டத்தில் எப்படி நல்ல நேரத்தில் இருக்கிறேன்னு சொல்லி நான் தெளிவாக உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா ஜென்ம குருங்கிறது ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்டேஜ் உடம்புக்கு கெடுக்கிறதுக்கெல்லாம் ட்ரை பண்ணுவார், மனசுக்கு கெடுக்கிறவனு கொஞ்சம் ட்ரை பண்ணுவார். அதை தவிர உங்களுக்கு பெயர் புகழ் மரியாதை அவர் தருவார். குழந்தைங்க நல்லா இருப்பாங்க, கணவன் மனைவி வாழ்க்கையில விருத்தி இருக்கும், நட்பு விருத்தி இருக்கும், பார்ட்னர்ஸ் விருத்தி இருக்கும், த்ரூ அவுட் the வேர்ல்டுலேருந்து கம்யூனிகேஷன் உங்களுக்கு நன்றாக இருக்கும், வாழ்க்கை விருத்தி நன்றாக இருக்கு, வசதி உங்களுக்கு அதிகமாகுது, பணம் உங்களுக்கு அதிகமாகுது, உங்களுடைய திறமை ஜெயிக்குது. எப்படின்னா அந்த ஒன்பதாம் வீட்டுக்கு இருக்கிற சனி இருக்கான்ல, அந்த சனியை கேதுவும் பார்க்கறான் குருவும் பார்க்கறான், கேதுவும் பார்க்கறான் குருவும் பார்க்கறான். அப்ப ஓரளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் லைஃப்ல நீங்க ஜெயிப்பீங்கன்னு ஆயிரும். சனி என்ன பண்றாருன்னா கேது பார்வையினால இன்னும் கெட்ட சனியா மாறாரு, பித்ருதோஷம் தர்றாரு. அதாவது தேவையில்லாத வம்பு வழக்குக்கு போறது, தொந்தரவுக்கு உள்ளாயிறது, அன்பார்ச்சுனேட்லி சம்பந்தமே இல்லாத விஷயத்துல சிக்கி தோத்து போறது, இதெல்லாம் ஒன்பதாம் வீட்டு சனி. ஆனா குரு பார்வை பெற்ற சனி என்ன பண்ணுவார்னா லாபத்தை தருவார், வெற்றியை தருவார், அதிக உழைப்பை தருவார், இரவு நேரத்தில் வெற்றியை தருவார். ஜென்ம குரு ஆன பிறகு எட்டாம் வீட்டு ராகு அவர் வாட்டுக்கு பேசுவார். அப்ப என்ன அர்த்தம்? நீங்க எட்டாம் வீட்டு ராகுவை கண்ட்ரோல் பண்ணணும். எட்டாம் வீட்டு ராகு யாரு? அவசரப்பட்டு வார்த்தையை விடுறது, கண்ணா புண்ணான்னு நம்புறது, தேவையில்லாமல் கணவன் மனைவி வாழ்க்கையில தொந்தரவு பண்ணிக்கிறது, தேவையில்லாமல் கூட்டாளிகிட்ட க தப்பை கண்டுபிடிச்சு சண்டைக்கு போறது, யாருக்குமே அனுசரிச்சு போகாமல் பிடிவாதமா இருக்கிறது எட்டாம் வீட்டு ராகு. அப்ப இந்த எட்டாம் வீட்டு ராகு வந்து உங்களை செல்ஃப் கண்ட்ரோல் நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களை ஒண்ணும் பண்ணாது. செல்ஃப் கண்ட்ரோல் தாண்டி போறீங்க, சகட்டு மேனிக்கு உங்க ஒய்ஃபை பேசுறீங்க அல்லது உங்க ஹஸ்பண்டை பேசுறீங்க, பார்ட்னர்கிட்ட குத்தம் கண்டுபிடிக்கிறீங்க, நண்பர்கிட்ட குத்தம் கண்டுபிடிக்கணும், இந்த எட்டாம் வீட்டு ராகு உறவை பிரிக்கும், நட்பை பிரிக்கும். கரெக்டா பாசிட்டிவ் எடுத்து பிளான் பண்ணி வாழ்க்கையை ரெண்டா பிரிங்க. ஒரு வாழ்க்கை செல்ஃப் கண்ட்ரோல் அதிகமா இருந்தா நீங்க ஜெயிக்கிறீங்க, ஒரு வாழ்க்கை செல்ஃப் கண்ட்ரோல் மோசமா இருந்துச்சுன்னா நீங்க பிளாக் ஆயிருவீங்க கண்டிப்பா. காரணம், குரு வந்து ராகு பார்க்க நிறுத்திட்டார் அப்படின்னா நீங்களும் உங்களுடைய மனைவியும் சண்டை போட்டுக்குவீங்கன்னு அர்த்தம், நீங்களும் உங்க பார்ட்னரும் சண்டை போட்டு பிரிஞ்சலாம்னு அர்த்தம். நீங்க பிசினஸ் பார்ட்னரோட பிரியிற பொழுது அந்த தொழில் என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. ரெண்டாம் வீட்டுல இருக்கிற கேது நல்லது கெட்டதாகவும் கெட்டது நல்லதாகவும் தெரியும். அப்போ நீங்கள் கேதுவும் ராகு எப்படி கண்ட்ரோல் பண்ணுவீங்க? நிதானமாக இருக்கணும். ஒரு அட்வொகேட் ஒரு மேட்டர் கொடுத்தீங்கன்னா செகண்ட் ஒப்பீனியன் வாங்குங்க. ஆடிட்டர் ஒரு மேட்டர் கொடுத்தீங்கன்னா செகண்ட் ஒப்பீனியன் வாங்குங்க. நன்றாக உழைத்து வாழுங்கள். பொறுமையாக இருந்து, அன்பாக இருந்து, அறிவாக இருந்தால் பியூட்டிஃபுல்லாக இந்த ஆறு மாதத்தில் நீங்கள் ஜெயிக்கலாம். ஆனால் ஒன்று தெரிஞ்சு போச்சு, இந்த ஒன்றரை வருஷ காலம் கடகராசிக்காரர்கள் ஜாதகத்தை கரெக்டாக பார்த்துட்டு பிளான் பண்ணி கரெக்டாக போகலின்னா கடவுள் அவங்கள டிஃபென்ஸ் ஆட வைக்கலாம், அல்லது அவங்கள க்ளீன் க்ளீன் போர்டு கூட பண்ணலாம். ஒரு கிரிக்கெட்டராக சொல்கிறேன். ஸோ நீங்கள் டிஃபென்ஸ் ஆடணும், பியூட்டிஃபுல்லாக பிளான் பண்ணணும், க்ளீனாக வாழ்க்கை எடுத்துகிட்டு போனீங்கன்னாங்க இதை ஒரு நூறுலேருந்து இரநூறு பர்சன்ட் வெற்றிகரமான வாழ்க்கையாக மாற்ற முடியும். அப்படி மாற்றுறதுக்கு ஒன்று உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்குங்க, அல்லது தியானம் தெய்வீகம்னு போயிருங்க. டெஃபினட்டாக ப்ரீ பிளான் உங்களுக்கு வேணும், அல்லது தொடர்ந்து பிளான் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு நண்பர்களே. எனக்கு மெயில் கொடுங்க, நான் உங்களை கைட் பண்ணுறேன். நன்றி நண்பர்களே.